ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, CA mini தான் பார்க்க போகிறோம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ், ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் தற்கொலைப்படை ட்ரோன் எது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் தற்கொலைப்படை ட்ரோன் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாகஸ்திரா 1, சரிங்களா? நாகஸ்திரா 1 தமிழில் எப்படி சொல்லுவாங்க, இங்கிலீஷில் வந்து நாகஸ்திரா 1ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாகஸ்திரா 1-ஐ வந்து பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவத்தில் சேர்க்கப்படும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்திய இராணுவத்தில் இந்த நாகஸ்திரா 1 அப்படிங்கிறத சேர்க்க போகிறத சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த நாகஸ்திரா 1 இதை வந்து யார் தயாரிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சோலார் இண்டஸ்ட்ரீஸ் தான் தயாரிச்சிருக்காங்க. இந்த சோலார் இண்டஸ்ட்ரீஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா நாக்பூர், சரிங்களா? நாக்பூரில் இருக்கக்கூடிய சோலார் இண்டஸ்ட்ரீஸ் தான் நாகஸ்திரா அப்படிங்கிற ஒரு தற்கொலைப்படை ட்ரோனை வந்து தயாரிச்சிருக்காங்க. அது இல்லாமல் இந்த நாகஸ்திரா வந்து பார்த்தீங்கன்னா துல்லியமான தாக்குதலை நடத்தும். இது எந்த டெக்னாலஜியில் இயங்குதுன்னு பார்த்தீங்கன்னா GPS technology, சரிங்களா? ஜிபிஎஸ்னா குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம். ஸோ இந்த ஜிபிஎஸ் சிஸ்டத்தை வந்து இது பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. ஸோ இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி தான் துல்லியமான தாக்குதலை இந்த நாகஸ்திரா 1 அப்படிங்கிறது நடத்துது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது நாகஸ்திரா 1 எந்த டெக்னாலஜியில் செயல்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் டெக்னாலஜி. ஜிபிஎஸ்க்கு abbreviation global positioning system, sorry global positioning system தான், சரிங்களா? அடுத்து இந்த நாகஸ்திரா 1 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டருக்கு மேலே பறந்துச்சுன்னா ரேடார் மூலம் கூட இதை கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நாகஸ்திரா 1-ஐ வந்து 200 மீட்டருக்கு மேலே அந்த நாகஸ்திரா 1 அப்படிங்கிற ட்ரோன் வந்து பறந்துச்சுன்னா இது எங்கே இருக்குது அப்படிங்கிற லொக்கேஷனை வந்து ரேடார் மூலம் கூட கண்டுபிடிக்க முடியாது. அது மாதிரி இது வந்து ஒரு முறை பயன்படுத்திய ட்ரோன்களை வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்த முடியும். அதாவது ஒரு தடவை பயன்படுத்திட்டு அது யூஸ் அண்ட் த்ரோ கிடையாது, நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த நாக்பூரில் இருக்கக்கூடிய சோலார் இண்டஸ்ட்ரீஸ் இந்த நாகஸ்திரா அப்படிங்கிற தற்கொலைப்படை ட்ரோனை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதில் வந்து நம்ம ஸ்டாட்டிக் ஜிகே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவ தலைமை தளபதி, அதாவது கடந்த ஜூன் 2024 தான் வந்து பார்த்தீங்கன்னா புதிய இந்திய ராணுவ தலைமை தளபதி பதவியேற்றிருக்காங்க. அவங்க யாருன்னா lieutenant general Upendra Dwivedi. Lieutenant general Upendra Dwivedi தான் தற்போதைய இந்திய ராணுவ படையின் தலைமை தளபதி. அடுத்து வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இந்திய ராணுவ தினம், அதாவது Indian army day. Army day எப்போ வந்து செலிப்ரேட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 15, சரிங்களா? ஜனவரி 15 தான் இந்திய ராணுவ தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். அது எதுக்காக இந்த ஜனவரி 15 வந்து நம்ம இந்திய ராணுவ தினமாக கொண்டாடுறோம்னா, நம்ம இந்தியாவோட முதல் இந்திய ராணுவ தளபதி, நம்ம இந்தியாவோட முதல் இந்திய ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் KM Cariappa அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி 15 1949 தான் இந்த பதவியை வந்து ஃபஸ்ட்டு பதவி வகிச்சிருப்பாங்க. ஸோ நம்மளோட முதல் இந்திய ராணுவ தளபதி KM Cariappa பதவி ஏற்றதை நினைவு கூறும் வகையில தான் நம்ம ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 15ஆம் தேதியை இந்திய ராணுவ தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.